வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ம், ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அது வந்து பண்புடைமை. அதிகாரம் நூறு.
ஆமா, பண்புடைமை.
இது வந்து வெறும் நல்லா பழகுறது அப்படிங்கறத தாண்டி இதுல நிறைய விஷயம் இருக்குல்ல.
நிச்சயமா நிச்சயமா. இது வந்து மேலோட்டமா பார்க்கற மாதிரி ஒரு சாதாரண பழக்க வழக்கம் இல்ல. மனித உறவுகளுக்கே ஒரு அஸ்திவாரம் மாதிரி இது. திருவள்ளுவரே இதுக்குன்னு ஒரு முழு அதிகாரம் ஒதுக்கி இருக்காருன்னா யோசிச்சு பாருங்க.
ஆமா, அதோட முக்கியத்துவம் புரியுது. அப்போ இது வெறும் ஒரு ஃபார்மாலிட்டி இல்ல இல்லையா?
கண்டிப்பா இல்ல. வெறும் சம்பிரதாயத்தை தாண்டி இது போகுது.
சரி, அப்போ இந்த அதிகாரத்துல அவர் சொல்ல சில ம், முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாமா? இப்போ முத குறள்லயே சொல்றாரே, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல், இந்த ரெண்டும் தான் பண்புடைமைக்கான வழின்னு.
ம் சொல்லுங்க.
அன்புக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
நல்ல கேள்வி. இங்க வந்து அன்புடைமைங்கிறது அடிப்படை. அதாவது எல்லா நல்ல குணங்களுக்கும் மூலம் அன்புதான். அந்த ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படிங்கிறத நாம வந்து ஒரு நல்ல சூழல், நல்ல வளர்ப்புன்னு எடுத்துக்கணும். பிறப்பால வர்றதுன்னு மட்டும் இல்ல.
ஓஹோ, சரி சரி. அப்போ அன்பு தான் ஸ்டார்டிங் பாயிண்டா?
ஆமா, உள்ள இருக்கிற அந்த அன்பு தான் வெளியே மொத்தவங்க கிட்ட பண்பா, மரியாதையா, கனிவா தெரியுது. அதுதான் பண்புடைமைக்கு முதல் படி.
சூப்பர். அப்போ உள்ளுக்குள்ள அன்பு இருக்கணும், அதுதான் வெளியில பண்பா வெளிப்படணும்.
கரெக்ட்.
சரி, அப்புறம் இன்னொரு குறள்ல சொல்றாரே, உருப்பொத்தல் மக்கள் ஒப்பன்றாள். அதாவது உருவ ஒற்றுமை முக்கியம் இல்ல, பண்புல ஒத்து போறதுதான் உண்மையான ஒற்றுமைன்னு. அது எப்படி?
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து பாருங்க. ரெண்டு பேர் பார்க்க ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா அது அவங்கள உண்மையாவே ஒன்னா ஆக்காது. ஆனா யாருக்கிட்ட அந்த நல்ல பண்புகள் இருக்கோ அவங்க தான் மத்தவங்களோட உண்மையா சேர முடியும். அவங்க தான் மதிக்கப்படுவாங்க. நம்மளோட நடத்தை, பேச்சு, செயல் இதுல தெரியிற பண்பு தான் முக்கியம். அதுதான் உண்மையான மனித ஒற்றுமைக்கு அடிப்படை.
அப்போ இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, பண்புடைமைங்கிறது மனசுல இருக்கிற அந்த அன்பு, அந்த நல்ல எண்ணம் மட்டும் போதாது, அது நம்ம செயல் மூலமா, நம்ம பேச்சு மூலமா வெளியிலயும் தெரியணும். அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. உள்ள இருக்கிற குணமும் வெளித்தெரியிற இந்த நடத்தையும் சேர்ந்ததுதான் முழுமையான பண்புடைமை.
இது நடைமுறை வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஓ, ரொம்ப முக்கியம். இது வந்து தனிப்பட்ட உறவுகளை பலப்படுத்தும், நல்ல நண்பர்களை கொடுக்கும். ஏன் ஒரு சமூகமே நல்லா இயங்கணும்னா இந்த பண்புடைமை ரொம்ப முக்கியம். ஒருத்தரை ஒருத்தர் மதிச்சு பண்போட பழகும்போது தான் நம்பிக்கை வரும், ஒத்துழைப்பு வரும்.
ம், சரிதான்.
சொல்லப்போனா திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பண்புடையங்க இருக்கிறதால தான் இந்த உலகமே இன்னும் இருக்குதுன்னு சொல்றார்.
அப்படியா?
ஆமா, இது வந்து வெறும் ஒரு சோஜனியம் காட்டுறதில்ல. ஒரு சமூகம் நல்லபடியா இயங்குறதுக்கு இது ஒரு அச்சாணி மாதிரி.
அடங்கப்பா, இவ்ளோ ஆழமான அர்த்தம் இருக்கா இதுல?
நாம சும்மா மரியாதை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது அன்பு, குணம், செயல், சமூகம்னு எவ்ளோ விஷயங்களை தொடுது. இத கேக்குற நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த பார்வை உங்க அன்றாட வாழ்க்கைய, மத்தவங்களோட பழக்குற விதத்தை எப்படி மாத்தோன்னு.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இதுல இன்னொரு கோணமும் இருக்கு பாருங்க.
சொல்லுங்க.
பண்பு இல்லாத ஒருத்தர்கிட்ட எவ்வளோ பெரிய செல்வம் இருந்தாலும் அது வந்து கெட்டுப்போன பாத்திரத்துல வச்ச பால் மாதிரி வீணாயிடும்னு சொல்றாரு குறள் ஆயிரத்துல.
ஓஹோ.
அப்ப பாருங்க, உண்மையான மதிப்புங்கிறது பணத்திலயோ பதவியிலயோ இல்ல, அது இந்த பண்புடைமையில தான் இருக்குன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ஆமால.
அப்போ நீங்க உங்க வாழ்க்கையிலே எதுக்கு உண்மையான மதிப்பு கொடுக்கறீங்கன்னு யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பாயிண்ட் இல்லையா?
ரொம்ப ஆழமான சிந்தனை இது. சரி, பண்புடைமை பத்தின இந்த ஒரு சின்ன அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நாம அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.